வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பட்டலந்த அறிக்கை தொடர்பான பாராளுமன்ற விவாதம் ஏப்ரல் 10ஆம் திகதி. தொழிலுக்காக வெளிநாடு செல்வோருக்கான அறிவுறுத்தல். இன்றைய வானிலை தொடர்பான முன்னறிவிப்பு. அமெரிக்காவில் சுழிக்காற்று காரணமாக பலியானோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான பாராளுமன்ற விவாதம் எதிர்வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. அறிக்கை தொடர்பான விவாதத்திற்காக எதிர்வரும் மே மாதத்தில் தினம் ஒன்றை ஒதுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான தெரிவுக்குழு தெரிவித்துள்ளது. சர்ச்சைக்குரிய பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கவினால் கடந்த 14ஆம் தேதி சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளுக்காக குறித்த அறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கான பரிந்துரைகளை முன்வைப்பதற்காக ஜனாதிபதி குழு நியமிக்கப்படும் என அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். வேலைவாய்ப்புக்காக தனியார் முகவர்களின் ஊடாக வெளிநாடு செல்லும் போது 1989 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி குறித்த முகவர் தொடர்பில் அறிந்து கொள்ள முடியும் என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வேலைவாய்ப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி நிதி மோசடியில் ஈடுபடும் நபர்கள் தொடர்பில் அண்மையில் நடைபெற்ற வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவில் பங்கு பற்றிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் விஜித ஹேரத் இதனை கூறியுள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர் நிறுவனங்கள் மற்றும் கட்டணங்கள் தொடர்பான அனைத்து தகவலையும் பணியகத்தின் இணையதளத்தில் அறிந்து கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். எந்த ஒரு தரப்பினரும் அங்கீகரிக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக பெற்றுக்கொண்டால் அல்லது அனுமதி பத்திரமின்றி ஏதேனும் செயற்பாடுகளில் ஈடுபட்டால் பணியகத்தில் முறைப்பாடு செய்ய முடியும் என அதிகாரிகளால் இதன்போது தெரிவிக்கப்பட்டது. ரஷ்யாவில் வசிக்கும் இலங்கையர்கள் அந்நாட்டின் இராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் அவர்கள் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்படுவதாகவும் இந்த கூட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டது. சுற்றுலா வலயங்களில் இசை நிகழ்ச்சிகள் மற்றும் இரவு விருந்துகளுக்கான ஒலிபெருக்கிகள் பயன்பாடு இரவு 10 மணியுடன் மட்டுப்படுத்தப்படுவது சுற்றுலாத்துறையின் விருத்திக்கு பொருத்தமானதாக இருக்காது எனவும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவிற்கு சுட்டிக்காட்டினார். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் இவ்விடயம் குறித்த கவனம் செலுத்தப்பட வேண்டும் என அமைச்சர் இதன்போது கூறினார். இந்த கூட்டத்தில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, நுவரெலியா மற்றும் மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும். அத்துடன் மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கோரியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள பாரிய சுழிக்காற்று காரணமாக மரணித்தவர்களின் எண்ணிக்கை 34ஆக அதிகரித்துள்ளது. அத்துடன் குறித்த சுழிக்காற்றினால் பலர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பல தென்கிழக்கு மாநிலங்களை தாக்கியுள்ள இந்த சுழிக்காற்றானது பல வீடுகளை சேதமாக்கியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுழிக்காற்றின் தாக்கம் மேலும் பல மாநிலங்களில் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதனால் வானிலை அமைப்புகள் கடுமையான எச்சரிக்கையினை விடுத்துள்ளன. சில மாநிலங்களில் கடுமையான மழையுடன் திடீர் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பல பிரதேசங்களில் 97 கிலோமீட்டர் வேகத்தில் சுழிக்காற்று வீசுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.